Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய மாலை வணக்கம். இன்றைய ஆன்மீகம் அறிவோம் நிகழ்ச்சியில் ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயன் கோயில் ஆலயங்களையும் ஆலயங்களை பார்த்த விஷயங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இன்னும் கருவறைக்கு செல்லவில்லை. அதே நேரத்தில் விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சில நிகழ்வுகளை இந்த உலகம் நடத்தி கொண்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம makkal tv ஆன்மீக அறிவு நிகழ்ச்சியில் தான் அறிந்து கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சேத்திரம் இந்த புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலாக இருந்தாலும் கூட இந்த பெருமாள் என்ன செய்து கொண்டிருக்கிறார், இங்கே விஞ்ஞான ரீதியாக என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். திருவண்ணாமலை டு வேலூர் போகிற வழியில் படவீடு விளக்கு அப்படின்னு அந்த ரோடு பிரியறதுக்கு தாண்டின பிறகு ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயன் கோயில்னு ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. இதை இன்றும் காணாத கெ கெட கிடைக்கக்கூடிய விஷயம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா ஒரு ஒத்தையடி பாதை போகிற மாதிரி போய் அங்கேருந்து ஒரு சிறு மலை மேலே இந்த பெருமாள் இருக்கிறார். இந்த பெருமாள் நடக்கிற தூரம் தான் இப்போ காரே கோயில் வாசல் முடிக்க போகிற அளவுக்கு வழி ஏற்படுத்திட்டாங்க. இந்த பெருமாளுடைய பேர் வந்து எப்படின்னா திக்குவாய் குழந்தைகளை பேச வைக்கக்கூடிய அதி அற்புதமான நிகழ்வு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. makkal tv வழியாக ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் பிறருக்கு சென்று சேர்ந்து அந்த பாக்கியத்தை அவர்களும் பயன்பெற வேண்டும். அப்படி ஒரு ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த விஷயம் இருக்குங்கிறத உணர்த்துறது தான் இந்த நிகழ்ச்சி ஆன்மீக அறிவோம் நிகழ்ச்சி. இதில் இந்த ஜொல்லு வடிந்து கொண்டிருக்கிறவர்கள், இனிமே பேச இயலாதவர்கள், அல்லது பேசு சக்தியை இழந்தவர்கள், அல்லது ஆக்சிடென்ட் அறுவை சிகிச்சையினால் பேச்சு குரலை இழந்தவர்களை எல்லாம் பொய்க்க செய்து திருவாய் மலரச் செய்கிறான் இந்த ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராய பெருமாள் கோயில். இந்த ஊமைக்கு வாய் கொடுத்த அப்படின்னா பேச முடியாதவங்கள ஊமைன்னு சொல்கிறோம். அந்த அதிகமாக பேச தெரியாமல் பேசுகிறோம் இல்லைங்களா, அவங்களையும் ஊமைன்னு சொல்லுவோம். அதாவது மனசில் குரோத ரோகமாக பேசுகிறோம்ல, அவன் கிடக்காம்பா ஊமை பேச தெரியாமல் பேசுகிறோன்னு சொல்கிறதையும் ஊமைன்னு சொல்கிறது. அப்போது கோபதாபத்தினால் அதிகமான தகாத வார்த்தைகளை பேசினவன் மன்னிப்பு கேட்க வேண்டிய இடம், தன் செயலை உணரக்கூடிய இடம், இனிமேல் அந்த மாதிரி தவறு பண்ணாமல் இருக்கவன் செல்ல வேண்டிய இடம் ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயன். அதனால தான் பேச தெரிஞ்சவனுக்கு பேச்சு கொடுத்த பிறகு அவன் உத்தமனாக இருக்கிறனால தான் ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயர் கோயில்னு அந்த ஆலயத்தில் வழிபடப்படப்படுது. அதே போல் இந்த ஆலயத்தில் பெரிய பரிகாரங்களோ பிரார்த்தனைகளோ கிடையாது. அவனை போய் சரணாகதி அடைஞ்சா, நீ படைச்ச ஜென்மா என் குழந்தை இப்படி இருக்கிறது, நீ படைச்ச இந்த குழந்தை இப்படி பேசாமல் இருக்குது, ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்ல முடியாமல் உன்னிடம் கொண்டு வந்திருக்கிறேனே பார் அப்படின்னு சொன்னால் போதுமா, பெருமாள் மனம் உருகி அந்த குழந்தையை பேச வைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இந்த ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயன் கோயில். இதை விஞ்ஞான ரீதியாக ஒரு கண்ணோட்டம் பார்க்கும் பொழுது என்னன்னா, அந்த இடத்தினுடைய அமைப்பு, அந்த சூழல், அந்த வானத்தில் கோள்களால் ஏற்படுத்தக்கூடிய கிரக நிலைகளில் நல்ல கதிர்கள் அந்த பெருமாள் மேல் ஐக்கியமாகி அந்த பெருமாளுடைய வழிபாடு பண்ணும் பொழுது அந்த பெருமாள் மூலியமாக நம்ம நாவுன்னு சொல்லக்கூடிய உள்நாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, வைத்தியத்துறையில் சொல்லுவாங்க நாக்கு உள்நாக்கு இழுத்துக்குச்சா, உள்ளே அரிக்குதா அப்படின்பாங்க. இந்த ஒரு சேப்பக்கிழங்கு அல்லது மண்டைக்கிழங்குன்னு இருக்குது, அது சாப்பிட்டோம்னா உள்நாக்கு அரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த உள்நாக்கு இழுத்து கொள்ளும் பொழுது அந்த பெருமாளை எப்படி நம்ம ஆன்மீகமாக பார்க்கிறோமோ அந்த புற ஊதா கதிர்கள் அந்த உள்நாக்கில் செலுத்தப்பட்டு பேசாதவனையும் பேச வைக்கக்கூடிய அற்புதமான அந்த விஞ்ஞான ரீதியான அமைப்பு. உங்களுக்கு புரிய வைப்பதற்காகவே விஞ்ஞானம்னு சொன்னனே தவிர, ஏன்னா ஆன்மீக ரீதியாக தெய்வ சம்பந்தமாக பார்க்குறவனுக்கு இது முற்றிலும் தெய்வ நிகழ்ச்சி, விஞ்ஞான சம்பந்தமாக பார்க்குறவனுக்கு அங்கேயும் அந்த தெய்வம் தான் அவனை வழி நடத்துது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் இன்றைய நிகழ்வுல இந்த ஆலயத்தை கொண்டு வந்தது. இந்த ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயன் கோயிலில் இவ்வளோ பெரிய அதிக பெரிய விஷயங்கள் இருந்து நம்ம நிகழ்ச்சி வாலியாக வலியுறுத்தப்படுவது என்னவென்றால், நம்ம தெருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ அல்லது நம்ம உறவு முறை குழந்தைகளோ அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ இவர்களெல்லாம் பேசாமல் இருக்கிறவர்கள் அல்லது பேச தயங்குறவர்களுக்கு இந்த ஆலயம் செல்லலாம். சார், இப்போல்லாம் நிறையா வாய் பேச முடியாத குழந்தைகள் கிடையாது சார், கம்மியாக தான் சார் இருக்குது. இது ஒரு நிகழ்வு தான், ஆனால் இது இப்போ தேவையா அப்படின்னு நினைக்கலாம். சமீப காலமாக எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குதோ அதில் தலைசீமா அப்படின்னு ஒரு நோய் பாதிக்கப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த லேட் பிக்கப் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த காலதாமதம், அதுக்கு ஒரு நோய்க்கு அதுக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி லேட் பிக்காக இருக்கிறவங்க எப்போயோ பேசுது அல்லது அதிகமாக பேச மாட்டேங்குது அப்படின்னு இப்போ நிறையா குறைபாடுகள் உள்ள குழந்தைகளெல்லாம் இப்போ விஞ்ஞானம் கோடிட்டு காட்டுறது. இது எந்த அளவுக்கு நோயினுடைய தாக்கம் இருக்கும், அது உண்மையா என்பதை ஆராய்வதற்கு நான் வைத்தியத்துறையை குறை சொல்லவில்லை, மருத்துவத்துறை குறை சொல்லவில்லை. ஆனால் மருத்துவமும் நம்ம அறிவியலும் ஜெயிப்பதற்கு இறைவனால் மட்டுமே உண்டு. இறைவன் நினைச்சாதான் எல்லாமே நடக்குங்கிறது அசாத்தியமான உண்மை. அந்த மாதிரி தலசீமியா நோயினா அடிக்கடி பிளட்டை மாற்றிக்கிட்டு இருக்கிறவங்க, அதே போல் இந்த ஆட்டிசம் அப்படின்னு அந்த நோய்க்கு பேர். இந்த ஆட்டிசம் அந்த குழந்தைகள் சரியாக பேசாது, அல்லது எப்பயாவது ஒரு பொழுது கத்தும், அல்லது அதனுடைய வளர்ச்சிகள் லேட்டாக பாதிக்கப்படுகிறவங்க தயவு கூர்ந்து makkal tv வழியாக நான் கண்டு அணிவிச்ச, நான் ப பரிதவிச்சு இந்த பெருமாளை ஆராதனை பண்ணி எத்தனையோ பேர் இங்கே போய் பேசியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த அற்புதமான அந்த நிகழ்வு திருவண்ணாமலையிலேருந்து வேலூர் போகிற வழியில் படவீடு பிரிவுன்னு வரும். அதுக்கு அடுத்து ஒன்றுபுறம்னு ஒரு ஊர் வரும். அதற்கு போகிறதுக்கு முன்னாடியே படவீட்டு பிரிவிலிருந்து நிறைய ஆட்டோ வசதிகள் இருக்குது. காரில் போகிறவங்க கோயில் வாசலுக்கே போகலாம். ஊமைக்கு நம்ம தான் பேசுகிறோம், ரொம்ப பேசுகிறோம், அல்லது நம்ம பேச முடியாமல் போயிட்டோம், மிச்சவங்களுக்காவது பேச கொடுப்போம். விஞ்ஞானத்தில் வளர்ச்சி கண்ட அரிய பெரிய நோய்களை இல்லாமல் ஆக்குவோங்கிறது தான் மக்கள் டிவியினுடைய நோக்கங்கிறத மீண்டும் வலியுறுத்தி இந்த ஆலயத்துக்கு செல்லும் பொழுது தலசீமா நோட்டு நோய், ஆட்டிசம் நோய் மற்றும் பேச்சு குறைபாடு உள்ளவர்கள் அல்லது திக்குவாய் குழந்தைகள் அல்லது மேலும் அறுவை சிகிச்சையினால் பேச இயலாத பாதிக்கப்பட்டவர்கள் ஆக அத்தனை பேர்த்தையும் இங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வளமும் நலமும் செலுது. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை மட்டும் இல்லாமல் நல்ல கல்வி அறிவையும் புகுத்தி வழி நடத்தி கொடுக்கிறார். வெளி உலகத்துக்கு தெரியாத இந்த ஆலயத்துக்கு சென்று நம்ம அத்தனை பேரும் பயன்பட வேண்டும். ஏன்னால் பேசாமல் இருப்பது எவ்வளவு பாவம். இந்த காலத்தில் ரெண்டே ரெண்டு தான் வேணும் மனுஷன் வாழணும்னா. ஒன்று காசு வேணும், இன்னொன்று பேச வேணும். இதில் ரெண்டு இல்லாட்டினாலும் யாரும் ஜெயிக்க முடியாது. அப்போ காசு வேணும்னா அதுக்கு வேறு வழி இருக்குது. ஆனால் பேச வேணும்னா அது இறைவனாலையும் நம்மளை மாதிரி நல்ல மனிதனால மட்டுமே முடியுங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் வழியாக வலியுறுத்தி இந்த ஆலயத்துக்கு சென்று மிகப்பெரிய பரிகாரம் இல்லாமல் டைமண்ட் கல்கண்டையும் துளசி மாலையும் அந்த பெருமாளுக்கு உகந்த எல்லா நாள்லையும் போகலாம். பிரதானமாக புரட்டாசி மாதம் போகிறது கூடுதல் சிறப்பாக இருக்குங்கிறத வலியுறுத்தி இந்த பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடும் பொழுது இந்த பேச்சுத்தன்மை கூடுவது மட்டும் இல்லாமல் புதனுக்கு அதிபதி பெருமாள்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி கல்வி அறிவும் கூடுது. சில குழந்தைகள் படிப்பில் விகிதாச்சாரம் கம்மியாக இருப்பாங்க, அதுக்கு வந்து ஹயக்கீரர்களாக கும்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா பேச முடியாதவனை பேச வைத்தவன் படிக்க இயலாதவனை படிக்க வைப்பான். ஆக பேச்சுக்கும் படிப்புக்கும் தொடர்பு இருக்குது என்பதை வலியுறுத்தி தன் வீட்டு குழந்தைகள் சரிவர பய படிக்கவில்லை என்கிறவங்களும் இந்த ஆலயத்துக்கு சென்று குழந்தைகள் பேரில் ஒரு அர்ச்சனையும் சுவாமி பேரில் ஒரு அர்ச்சனையும் பண்ணலாம். தெய்வ நம்பிக்கை வழிபாடுகளில் சிறு மாற்றங்கள் ஏற்படுறவங்க அங்கு போய் விஞ்ஞான ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்களை கண்டு அதை அனுபவித்து அதற்கு முடிக்குமாக அந்த பெருமாளை சரணடையலாம்னு சொல்லி தங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்கநாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.